வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. ஒன்று சாண்ட்ரோ, ஒன்று ஸ்கார்பியோ. அருமையான வண்டி. ரஜினி நடிச்சு படம் பேரு படையப்பா. திருச்செந்தூர் முருகன் காசுக்கு வரையப்பா. அட்டகாசமாக எல்லாம் திருச்செந்தூர் முருகன் காசுக்கு வரணும், எல்லாரும் கார் எடுக்கணும். அருமையான வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டரு சார், ரெண்டாயிரத்தி நாலு ஆறு ரிஜிஸ்டர் ஆயிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தினாக்கா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தினாக்கா மூணு ரூபா கேட்டார். அவ்வளோ போகவே போகாது. மூணு ரூபா கிடையாது, ரெண்டாயிரம் ரூபாய் கிடையாது, ரெண்டே கால் கிடையாது, ஒன்று தொண்ணூறு கிடையாது, வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நீ வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் அட்டகாசமா டீசல் வண்டி பாருங்க. ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தரேன் பாருங்க. யாருன்னா குத்துட்டும் பார்க்கலாம், சரவணன் மட்டும்தான் கொடுக்க முடியும். அருமையான பேட்ச் நம்பர் சூப்பராக பாருங்க. நல்லா நச்சுன்னு இருக்க வண்டி, சரியான வண்டி சார். வண்டி உக்காந்து சும்மா பூ பூ மாதிரி போ சார், அவ்வளோ அருமையாக இருக்குது. அடுத்து பாருங்க, சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ரெண்டு பத்து, ரெண்டு ரூபா, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நான் தர்றேங்க. பெட்ரோல் அட்டகாசமாக பெட்ரோல் பாருங்க. அருமையான வண்டி. உள்ள என்ட்ரி காட்டுறேன் பாருங்க. வெள்ளை வெள்ளை குதிரை மாதிரி இப்போ வண்டி நச்சு, நாலு டயர் சும்மா நச்சுன்னு பாருங்க. அப்படியே தலை அப்படியே சும்மா குஷ்பு இட்லி மாதிரி பாரு, அருமையாக நச்சு நல்லா பாருங்க. அப்படியே வெள்ளை கலரில் வெள்ளை குதிரை, அருமையான வண்டி விட்டுறாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. கெட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, முன்ன பின்ன பேசிய தர குறைச்சிடாதீங்க. நம்ம கொடுக்குறதே கம்மி கம்மியாக கொடுத்துங்கிறேன், தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. அவங்க வந்து ரெண்டே கால் லட்சம் கேட்குறாங்க. வாங்க, முன்ன பின்ன பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தள்ளம் தெளிவான வண்டிலாம் யாரும் தர மாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் வேலூர், ராணிப்பேட்டை, அப்படி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, சேலம், ஈரோடுலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சம், ரெண்டு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் யாரா கொடுக்க சொல்லி பார்க்கலாம். நான் கூட எடுத்து போங்க. வண்டி பாருங்க, உள்ள சுற்றி இன்டர் காமிச்சுப்பா. சூப்பர் வண்டி சார், நல்லா இருக்குது வண்டி. வாங்க டெய்லி பாரு. இன்னைக்கு கூட பாருங்கள், மூணு வண்டி குத்துறேன் இன்றைக்கி. நிறைய வண்டி போயினே இருக்குது. சீட்டு கவர் இருந்து, இன்ட்டுலேருந்து, ஏசி, பவர் ஸ்டேரிங் பா தெளிவான பாடி சார். டிக்கிக்கா டிக்கி இல்லையா பாருங்க, ரெண்டு கண்ணு பாருங்க, பிறந்த குழந்தை மாதிரி கண்ணு பாருங்க, பளிச்சுன்னு பாருங்க, அப்படியே நச்சுன்னு உள்ளே பாருங்க. இந்த ஓசியில் ஓசு லைன்லாம் அப்புறம் ஏசி ஓசுலாம் புதுசு. இப்போ தான் வந்து பதினெட்டாயிரம் கொடுத்து செலவு பண்ணி போடுறாங்க. பாரு ஏசி ஓசு காட்டுப்பா, கெட்ட காட்டுப்பா, பளிச்சுன்னு காட்டுப்பா. பாரு புது ஓசு சார். இந்த புகை அடிக்கிறது, ஆயில் அடிக்கிறது எதுவுமே காட்ட முடியாது சார். செம்மையாக சார். ஐயோ ஐயோ நினச்சி கூட போகல சார். இந்த பூச்சி பூச்சி பாருங்கள். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வீடியோ லைவாக வரும். நம்மளது இடம் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸில் பார்த்தீங்கன்னாக்கா குளோபல் ஸ்கூல் எத்தாப்புலேயே நம்ம திருச்செந்தூருங்க
சார் Ranipet low budget குட்டி பண்ணி பேசுகிற பாருங்க. எல்லாரும் லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்க. அங்கிள் ஆண்டி பாருங்க பாருங்க ஆற்காடு பைபாஸ் பெட்ரோல் பேங்க் அங்கே இருக்கு பாருங்க. அது இருக்கு பாருங்க பெட்ரோல் பேங்க்கு பாருங்க.
பாருங்க. இது ஆற்காடு பைபாஸ். நம்ம சென்னையிலேருந்து வர்றது இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் வந்து இறங்குவாங்க. இறங்கணும் வந்து பாருங்க, எடுத்துக்கு பாருங்க, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு. யார் வந்தாலும் ஆற்காடு சென்னையிலேருந்து வரவங்க வந்து ஆற்காடு பைபாஸ் இங்கே தான் வந்து இறங்கும் பஸ்ஸு. அப்படியே நடந்து வாங்க. பஸ் இறங்கின உடனே கிட்ட ஆ இப்படி போனால் நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு போய் இப்படி நம்ம போக தேவையில்ல. அதாவது விழுப்புரம் திருச்சிருந்து வரவங்க இந்த வழியே வரணும். பஸ் ஸ்டாண்டு விட்டு இறங்கி ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு இறங்கி வரணும். இப்படியே நேரம் இப்படி நடந்து வந்தீங்கன்னாக்கா விஜிஆர் மகால்னு சொல்லிட்டு பாருங்க, மேலே காட்டு விஜிஆர் மகால். ம் இதான் விஜிஆர் மகால்.
ஸ்டார்ட்.
பாருங்க, லெஃப்ட் சைடு வந்து பிரிட்ஜு கட்டின்னு இருப்பாங்க, பிரிட்ஜு கட்டிருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக கட்டான இப்போ தான் ரூட்டே நம்மளுக்கு. அப்படியே வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க, சித்ரா காபி பார். நம்மளுக்கு சித்ரா காபி பார் டீ கடை. இது இது வந்து பழைய ஆஃபீஸு, திருச்செந்தூர் காசு ஆஃபீஸு தான். நேராக வாங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து இறங்குனீங்கனாக்கா ஆட்டோ வச்சு ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா வச்சு இறங்கிடுவாங்க.
ஹோட்டல் பாருங்க.
இது பாருங்க, பஞ்சாபி தாபா ஹோட்டலு. இந்த பஞ்சாபி ஹோட்டல் தாண்டினோடனே அப்படியே நேராக வாங்க.
நேரா வந்தா சேர்வாரி.
அதில் வரேன் வாங்க. இது கருப்பட்டி காப்பி.
எப்பவுமே நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. ஆற்காடுலேருந்து வந்தவங்க மதுரை சேலம் எல்லாம் வந்தீங்கன்னாக்கா அனுஜி டைல்ஸ் எங்க கேட்டால் யார் கிட்ட சொல்லுவாங்க பாருங்க, அனுஜி டைல்ஸு. ஏன்னா அனுஜி டைல்ஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸு பாருங்க, அனுஜி டைல்ஸ் கடை எதிர்க்கு பார்த்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்ல. நமது இந்த பக்கம் திருச்சி, சேலம், கன்னியாகுமரி. சார் சொன்ன மாரி ஐநூறு வண்டி விற்க வச்சிருக்கீங்க பொழுது, நீங்கள் நான் விற்கிறனோ இல்லையோ நீங்கள் வச்சிருக்கீங்க பொழுது. சொன்ன மாரி ஐநூறு வண்டி இல்லை, ஒரு நாளைக்கு நாலு வண்டி இன்னைக்கு போச்சு பாரு, அஞ்சாறு வண்டி போச்சு பாருங்க. நிறைய வண்டி விற்றுந்தாங்க. இது உங்கள் ஆதரனால நிறைய வண்டி விற்கணும் ஆசைப்பட்றேன். என் கால் நல்லா ஆகிடும் சார். விற்றுனா காசு வச்சுன்னா கால் நல்லா ஆகிடும் பொழுது. நல்லா ஆடுது, நல்லா ஓடுற ஓடியார நல்லாயிருக்கும். விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நிறையா வண்டி நம்ம விற்று காட்டுறோம் சார். எல்லாமே சேர்ந்து மொத்த பேருமே சேர்ந்து காரை திருச்செந்தூர் முரசை விற்று காட்டுறோம். எல்லாம் நீங்கள் வரீங்க சார். நன்றி, வணக்கம். வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. இன்றைக்கி பாருங்க, நேற்று ஷாப் வீடியோ போட்டேன். வந்த உடனே அண்ணன் விழுப்புரம் ஜம்முன்னு வந்து இந்த வண்டி பார்த்து பேசி எடுத்துட்டாங்க பாருங்கள். ரொம்ப தங்கமான மனசு. நேற்று ரூம் போட்டு தங்கிட்டு காலைல வந்தாங்க. இந்த டிசைர் பார்த்து பேசி எடுத்துட்டாரு. எல்லாருக்கும் அமையாது, உண்மையிலே அருமையான வண்டி. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்ல சொல்லலாம்.
விழுப்புரத்துலேருந்து வந்துக்கிறோம். நல்லா திரும்ப நல்ல வண்டி, நல்லா குறைச்ச ரேட்டு கம்மியாக கொடுத்தாங்க.
ம் நல்லபடியாக இருந்தார்.
நல்லபடி நல்லா.
எத்தனை மணி வந்தீங்க நீங்கள்?
நைட்டு ரெண்டு மணிக்கு வந்தோம். நைட்டு ரெண்டு மணிக்கு வந்தோம்.
ரூம் போட்டு தங்கிட்டு
ரூம் போட்டு தங்கிட்டு காலைல வந்தோம் ஒம்பது மணிக்கு. வண்டி பார்த்தோம், பிடிச்சிச்சி, அழகாக கொடுத்தாரு.
கொடுத்தாரு. ஆனால் ஐநூறுரூவா வந்து கேட்டார்.
அது சொல்லக்கூடாது.
ஆனால் நூறுரூவா மட்டும் கொடுத்து சிரிச்சு சரி. எங்கள் அண்ணன் நூறுரூவா கொடுத்தாரு, சிரிப்பு வந்துச்சு. சரி நான் நல்லா வேணாம் வேணாம் நூறுரூவா கொடுத்தா நான் கொடுக்க மாட்டேன் சொன்னேன்.
நான் சரி, ஒன்றும் பயங்கரமாக சிரிப்பேன்.
அப்படி இல்லை. சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் லைவாக வரும். இந்த மாதிரி ரூம் பற்றி கலர் ரெடியாக நிற்கிது ரூமுங்க. எந்தனா இங்கே வந்து தங்கிக்கலாம். அண்ணன் பாரு நேற்று ரூம் இதோ, அதனால் ரூம் போட்டு தங்கியிருக்காரு. அப்படி ரெடியான பிறகு எல்லாரும் ரூம்லாம் வசதி பண்ணி விட்றேன். வாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
எண்ணம் தான் வாழ்க்கை.
நல்லா
நன்றிண்ணே.
எதுக்கு நான் பாருங்கள், சூப்பராக போகுது பாருங்கள். விழுப்புரம் போகுதுங்க. அருமையான வண்டி பாருங்க, எல்லாம் கிளம்பிட்டாங்க. வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அண்ணன் பாருங்க, நம்மளுக்கு டீசல் ஒன்று விட்டு போனார். நம்ம பண்ணுறதே கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். இருந்தாலும் நம்பிக்கை சரணன் போனால் விற்று கொடுப்பா சொல்லிட்டு இதை விற்றுட்டோம். இந்த பணத்தை அண்ணன் கிட்ட கொடுக்குறேன். அண்ணன் எங்கேருந்து வந்து அவரே சொல்லுவா பாருங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா, எங்கேருந்து வரீங்கண்ணா? காசு வாங்கிங்க உங்களுக்கு. நான் சொல்லுங்க.
நான் ஆவணியாபுரத்துலேருந்து வரேன், ஆரணி பக்கத்தில்.
சரி சரிங்க சார்.
மூணு நாளாக நாலு நாளாக ஆச்சு வண்டியை தந்துங்க சரவணன் அண்ணாண்ட விட்டு போனேன். அவர் என்ன பண்ணார், ரெண்டு நாள் பொறுத்தார், மூணாம் நாள் பொறுத்து வித்துச்சுப்பா வாப்பா அப்படின்னு சொன்னார். நான் எதிர்பார்த்தேன், எந்த அளவுக்கு எதிர்பார்த்தேன்னா அந்த அளவுக்கு விற்று கொடுத்துட்டாரு.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி கூட அவர் கையில் தான் எடுக்க போகிறேன். இன்னும் ஒரு மாதம் கழிச்சு வந்து எடுக்கலான்னு இருக்கிறேன்.
ரைட் ரைட்ண்ணா. ஆனால் என்னென்ன என்னென்ன தொழில் பண்ணுறீங்க?
எல்லாம் நான் இப்போ இப்போதைக்கு விவசாயம் தான்.
என்ன விவசாயம்? ரைட் ரைட்ண்ணா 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 ரைட்ண்ணா
முன்ன வந்து வாட்டர் போட்டில் வேலை செஞ்சிருந்தேன். இப்போ வந்து விவசாயம் தான் பண்ணிக்கிறேன். எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கிறேன். அதேமாதிரி அண்ணனும் நல்லா இருக்கணும், நாலு பேருக்கு நிறைய வண்டி கொடுக்கணும்.
ரைட்ண்ணா ரைட் ரைட்ண்ணா ரைட் ரைட்ண்ணா.
அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், நம்ம சொல்லி தான் தெரியணுன்றதில்ல.
சரி, அதான் அதான் ரைட்ண்ணா.
நல்லா பண்ணிக்கிறாரு. எல்லாம் வாங்க, நம்பிக்கையோடு வாங்க, நல்லா பண்ணி தருவார்.
பாருங்க, அண்ணன் ஏதோ கமிஷன் கொடுத்தாரு, ரெண்டு ரூபா கொடுத்தாரு, திருப்தியாக வாங்கிக்கணும், ஏதோ கொடுத்தாரு. ஏன்னாக்கா ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு கல்யாணம் ஏதோ வச்சிருந்த மாதிரி இருக்குது. ஆனால் எங்கள் வண்டி விற்று கொடுனாரு. ஆனால் எடுத்து கொடுங்கண்ணாரு. எடுத்து கொடுத்தா இந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டாரு. நம்ம படத்தே கஸ்டமர் டு கஸ்டமர் டேரெக்டாக கஸ்டமர்ட்டு அவரே பேசினாரு, பேசி விற்று கொடுத்துட்டேன்.
ஆமாம், அண்ணனை பொறுத்தவரை டைரெக்டாக கஸ்டமர் தான் பேச விட்றாரு. அவருலாம் பேசி எடுத்து கொடுக்கறதோ வாங்கி கொடுக்கறதெல்லாம் கிடையாது. அவருக்கும் ஒரு தராதரம் தெரியும், இதுதான் பண்ண முடியுன்ற மாதிரி அவருக்கும் தெரியும்.
அதான் அதான் அதான்
அதனால் அவருக்கு முடியாத பட்சம் நம்மளே பேச விட்றாரு. அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது.
ரைட்டா ரைட்
நமக்கு தெரியாத அவர் எதுவும் பண்ணலை.
ரைட் ரைட்டா. நல்லா இருக்கணும் அண்ணன் மேன் மேலே சூப்பர் இல்லையா?
நல்லா இருக்கணும். ஆனால் நல்லதுண்ணா, நல்லதுண்ணா, நல்லதுண்ணா.
ஏன்னா மொதல் மொதல் இந்த கஸ்டமருக்கு நாங்கள் வீடியோ நம்ம புது கடை போகிறோம்ல, இதெல்லாம் நல்லா சொல்லலாம் நல்லா சொல்லிட்டு நல்லா இருக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக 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 நம்பி எல்லாரும் வாங்க.
நீங்கள் நீங்கள் பிள்ளைங்களா அவரே? உங்கள் பேர் ராஜா?
சுத்தமான
சரிங்களா? நல்லா படிக்கிறீங்கண்ணா பாருங்களேன். நம்ம அது போதுண்ணா, வைக்கண்ணா. சூப்பர்ண்ணா.
நல்லதுண்ணா, நல்லதுண்ணா. Thanks.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். யார் வண்டியாக இருந்தாலும் எடுத்து விடுங்க. என்ன ஒன்றா எனக்கு அதாவது லோக்கல் ஆள் யார் இருந்தானாக்கா எனக்கு ஒரு மணி நேரத்தில் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டு வந்து எடுத்து விடுங்க. லாங்கில் இருக்கிறவங்க ஒரு எனக்கு ஒரு ஒரு ரெண்டு நாளாக டைம் கொடுத்தீங்கன்னா நான் வந்துடுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, இது ரொம்ப சீக்கிரம் தான் பண்ணி கொடுத்துக்கிறீங்க.
அதான் அதான் அதான்
நான் ஒரு வாரம் ஆகும்னு தான் பார்த்தேன், நீங்கள் மூணு நாள்லேயே நாலு நாள்லேயே பண்ணி கொடுத்துட்டீங்க.
பண்ணி கொடுத்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு.
அண்ணன் எடுத்தாரு, ஓட்டினாரு, இவரை பார்த்து கம்மி பண்ணி கொடுத்துட்டாரு. அவள் தான். இதில் போய் நல்லது, நல்ல காற்று உதவுதா, அவள் தான். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம் sir. Ranipet low budget sir பேச பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி போச்சுங்க. இந்த அண்ணனை வந்து விழுப்புரம் மாவட்டம், இந்த வண்டி கெட்ஸும் போயிடுச்சு. நிறைய பேருக்கு சான்ஸ் வச்சு நல்ல நல்ல ரேட்லாம் கேட்டாங்க. எனக்கு அண்ணன் தான் அமைஞ்சிக்குது பாருங்கள். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி தான் சொல்ல பாருங்கள். ரொம்ப தங்கமான மனசு. ரெண்டு நாளாக வீடியோ பார்த்துக்கிறாரா, வாங்கினா எங்கிட்ட தான் வாங்கணும்னு வாங்கிட்டாரு. நம்ம புது கடை ஓப்பன் பண்ணா சொல்லியிருந்தார் கமானில் கூட, இங்கே வந்தால் வாங்குற மாதிரி வாங்கிட்டாரு. இந்த பாருங்க, சொல்லு எங்கேருந்து வர சார் சொல்லுங்க.
நான் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து வரேன். அண்ணன் வீடியோ ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருந்தேன். அண்ணன் சூப்பராக அட்வைஸ்மெண்ட் நல்லா பண்ணுறாரு. எனக்கு பிடிச்சிருக்கு. காலைல வந்தேன், அண்ணன்ட்ட வண்டி எடுத்துகிட்டு போகணுமேனு வந்து எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ எவ்வளோ நேரம்?
விழுப்புரம் எங்கண்ணா இருக்குது? விழுப்புரம் எங்கண்ணா இருக்கீங்க?
விழுப்புரம் வந்து இது என்ன விழுப்புரத்தில் இல்லையா, கிழக்கு பாண்டி ரோடு, பாண்டி ரோடு போகிற வழியில் போகிற கிழக்கு பாண்டி ரோடு போகிற வழியில்
கிராமம் பாண்டு விட்டு போகிறேன். ரைட் ரைட். நல்லா இருக்குண்ணா வண்டியா?
நல்லா இருக்கும் வண்டி, சூப்பராக இருக்குண்ணா.
எல்லாம் வரலாமாண்ணா?
அண்ணா எல்லாம் வரலாம், அண்ணனை தேடி வாங்க கண்டிப்பாக.
ரைட் ரைட்ண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சு கொடுப்பார் அண்ணன்.
ரைட்ண்ணா.
Thank you.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவ் வரும். நம்ம இந்த இடம் பார்த்தினாக்கா சென்னை போகிற பைபாஸ் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ்னால் குளோபல் ஸ்கூலு ஆப்போசிட்லேயே திருச்செந்தூர் முருகாஸ் புது கன்சல்டிங் ஆஃபீஸ் இது. அப்படியே சுற்றி காமிச்சிரு ஒரு பார்வை.
இன்னும் போர்டு கிட்டலாம்னாக்கா நீங்கள் ஆட்டோக்கார் கேட்டிங்கன்னா கூட போதும். பஸ் ஸ்டாண்ட் வந்து ஆட்டோக்கார் கேட்டிங்கன்னா கூட நேராக தூக்கி விட்டுவார். அண்ணனும் ஆட்டோ தான் வந்தார்.
ஆட்டோவில் தான் வந்தோம்.
பெயிண்டிங்லாம் அடிச்சாச்சுங்க பாருங்கள், சுண்ணாம்புலாம் அடிச்சாச்சு. ஒன்று ஒன்று வேலை ஆயிடுச்சு, நிறைய வேலை நடக்குது. நம்ம வந்து சோலார் லைட்டு போடணுன்னு ஆசைப்படுறவங்க இது சோலாரு இந்த அண்ணனை திருப்பி காட்டு. வேணாம் வேணாம், நீ வேணாங்க வேணாம்.
நீங்கள் பேசுங்க முதல்ல.
இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கரண்ட்டே இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தெய்வ மாதிரி நேராக வந்தார். கை குண்ணா அண்ணன் இந்த அளவுக்கு ஒரு கண் பார்வை இல்லைனாலும் வந்து இந்த தொழிலை செய்யணும் பெரிய பாராட்டு விஷயம். நம்மளுக்கு மேலே சோலார் லைட்டு தான் போட்டு கொடுத்தாரு. திருப்பி காட்டுப்பா, பாட்டுப்பா, சோலார் லைட் காட்டுப்பா. கரண்ட்டு சோலார் விஷயம் தான் சொல்லலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க கரண்ட்டு வாங்க முடியாத காரணத்தினால என்கிட்ட சோலார் கேட்டாங்க. நம்ம போர் மோட்ரு ஓடுற மாதிரியும் சோலார் பண்ணி கொடுத்துருக்குறோம். பார்த்தீங்கன்னா ஏசி ஓடுற அளவுக்கும் சோலார் போட்டு கொடுத்துருக்குறோம். நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். யாருக்குன்னா தேவைப்பட்டதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஒரு கான்டாக்ட் நம்பர் இதில் போடுறேன் பாருங்கள். தேவைப்படுறது நல்லா நம்மளை மாதிரி லோ பட்ஜெட்டில் பண்ணி கொடுப்பீங்கண்ணா.
கண்டிப்பாண்ணா.
ஜனத்தில் லோ பட்ஜெட் நான் பண்ணுறேன், கார் பண்ணுறேன்.
நான் மக்களுக்காக தான் நம்ம, மக்கள் தான் நம்ம,
ரைட் ஓகே. சரியான வார்த்தை பார்த்தீங்களா? உங்களால் நான் கூட சொல்ல முடியல. மக்களுக்காக நம்பல் அப்படின்ட்டு
மக்களுக்காக தான் நம்ம.
மக்களுக்காக நம்பல். வேற யாரும் நான் இல்லை, நெஞ்சு தொட்டு நான் இல்லை நீ.